சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான இனிய 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் தனித்தனியாக ஜனவரி 2025 மாத பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் மீன ராசியினருக்கு வருகிற ஜனவரி 2025 மூத்தோர் அந்நிய மொழி, அதாவது உங்கள் தாய்மொழியை தவிர்த்து வேற்று மொழி பேசுபவர்கள் இடம் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும், தவிர்ப்பது நலம். உடல் செரிமான குறைவு, தோல் பிரச்சனை, மூச்சு திணறல் இவற்றிற்கெல்லாம் உடனடி மருத்துவ ஆலோசனை பெறுவது நலம். தன அதிர்ஷ்ட லாபங்கள் தாய் வீடு வழியாகவும் வீடு சொந்தங்கள் வழியாகவும் லாபங்கள் அநேகம் ஏற்படக்கூடும். விரும்பும்படியான பிரயாணங்கள் மேற்கொள்வீர்கள். குழந்தைகளுக்கு வாரிசு, தத்துப்புத்திரர் தேர்ந்தெடுப்பது போன்றவற்றையெல்லாம் முடிவெடுக்கும் காலமாக தெரிகிறது. வியாபார விரிவாக்கம் செய்யக்கூடும். புதிய லாப முதலீடுகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடும். விரும்பிய பொருட்கள் சேர்க்கை, தங்கத்தில் முதலீடு, புதிய நகை என வாங்கியும் புதிய இடங்கள், பூமி என்று விவசாயம், தோப்பு, பண்ணை நிலங்கள், இயந்திரங்கள், புதிய வகை இயந்திரங்கள், நவீன வகை இயந்திரங்கள், ஆடம்பர பொருட்கள் என வாங்கி குடும்பத்தினரை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். வாக்கில் பலிதம் உண்டாகக்கூடிய வகையில் உங்கள் பேச்சு இனிமை கலந்ததாகவும் பிறருக்கு எளிமையாகவும் இனிமையாகவும் எடுத்துரைத்து காரிய சாதனை செய்து வலம் வருவீர்கள். இளைய உடன்பிறப்புகள் சுப காரியங்கள் தை மாதம் முதல் கைகூடும். எனவே முறையே சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் அடிக்கடி நிகழக்கூடும். தங்கத்தில் முதலீடு, வைர தங்க நகை, ஆபரணங்கள், நவீன ஆடைகள், பட்டு என்று உங்களுடைய முதலீடுகள் பெருகும். காதல் திருமணம், காதலில் ஈடுபட்டிருப்பவர்கள் திருமணங்கள் அரேஞ்சு மேரேஜாக மாற்றி திருமணங்கள் நடைபெறக்கூடும். புதிய வண்டி வாகன சேர்க்கை, புதிய வீடு, பூமி, நிலம் என சிலர் முதலீடுகள் செய்து இடம் மாறக்கூடும். அலுவல், தொழில், வியாபாரம், வியாபார கூட்டாளிகள் பிரயாண வகையில் வியாபார விரிவாக்கம் என்ற அடிப்படையில் புதிய ஒப்பந்தங்களும் புதிய லாப நோக்குடன் இந்த ஆண்டு முதலே உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பதும் பிரயாண அட்டவணை சில நேரம் மாற்றியமைக்கக்கூடும். வழக்கறிஞர், ஜோதிடர், அதாவது பேச்சு திறமையால் செய்யும் தொழில்கள், ஆசிரியர், மருத்துவர், ஐடி, பூ வியாபாரம், அலங்கார பொருட்கள், பெண்கள் அழகு சாதன பொருட்கள் இப்படியாக விற்பனை செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு லாபம் அதிகரிக்கும். வேற்றுமொழி பேசுபவர்களுக்கு ஜாமீன் கடன் தர வேண்டாம், தவிர்ப்பது நலம். மூத்த பெண்கள் உதவி, அனுபவ ஆதாயங்கள் அவர்களிடம் கேட்டு அறிந்து சிறப்புற செயல்பட்டு காரியமேன்மை அடைவீர்கள். பூர்வீக சொத்து வழக்குகள் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து சொத்தில் வீடு கட்டி சிலர் குடியேறக்கூடும். சிலர் பூர்வீக சொத்தை விற்று புதிய இடங்களை வீடுகளை வாங்கி அனுபவிக்கக்கூடும். லாப விற்பனைகள் செய்து லாப பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் புதிய முதலீடுகளுக்கு வழிபிறக்கும். வைகாசி முதல் பூமி லாபம், புதிய பூமி, புதிய வீடு, புதிய 4 சக்கர வாகன பிராப்தி, விமான பயணம், வெளிநாடு சுற்றுலா ஆகியவையெல்லாம் இந்த ஆண்டில் செய்து வலம் வருவீர்கள். குலதெய்வ, இஷ்ட தெய்வ, கன்னி தெய்வ வழிபாடுகள் உங்களுடைய கிரக தோஷங்களை விலக்கி, தடை தாமதங்கள் விலக்கி முன்னேற்றத்திற்கான வழிவகுக்கும். சிருஷ்டி ஜோதிடத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடனும் நன்றி.